ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரமலானுடைய முன்னேற்பாடுகள் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது இஸ்லாமிய சகோதரிகளுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் வேலை செய்யக்கூடிய எல்லா பெண்களுக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ramadhan ஸ்டார்ட் ஆக போது, ramadhan கூடவே சம்மரும் ஸ்டார்ட் ஆகுது. நோன்பு காலங்களில் நம்மளுடைய உடம்பு வந்து அதிகமாக சூடாகும். உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த சப்சா சீட்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம செய்யக்கூடிய இஃப்தார் ரெசிபியில் அதிகமாக இந்த சப்சா சீட்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம செய்யக்கூடிய சர்பத்து, ஜூஸ்லலாம் கண்டிப்பாக இந்த சப்சா சீட்ஸை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. உடல் சூட்டை கண்டிப்பாக தணிக்கும். இது அப்பப்போ நம்ம இஃப்தார் டைமுக்கு போட்டு ஊற வைக்கிறத விட இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் முன்னாடி நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ ஜூஸ் போடுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி தான் பாதாம் பிசினும். பாதாம் பிசினும் உடல் சூட்டை நல்லாவே தணிக்கும். ஸோ நார்மலாக இந்த வெயில் காலங்களில் நம்ம அதிகமாக ஜூஸ் குடிக்கும்போது இந்த மாதிரி பாதாம் பிசின், சப்சா சீட்ஸ் சேர்த்துட்டு குடிச்சிங்கன்னா நம்மளுடைய உடல் சூட்டை உண்மையிலே ரொம்பவே தணிக்கும். பாடியை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். இதை ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம நோன்பு காலங்களில் இஃப்தார் டைமில் சம்டைம்ஸ் நம்ம ஊற வைக்க மறந்துடுவோம். ஸோ நோன்புக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இஃப்தார் டைமில் ஜூஸ் கரைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் நோன்புன்னு சொன்னாலே நான்வெஜ் இல்லாமல் இருக்காது. ஸோ நம்ம அதிகமாக செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான் அதிகமாக செய்வோம். இஃப்தாருக்கும் சரி, சஹருக்குமே சரி. அந்த டைமில் இந்த மாதிரி கொத்தமல்லி தழைகள்லாம் நமக்கு வந்து அதிகமாக யூஸ் ஆகும். இந்த மாதிரி கொத்தமல்லி தழைகளை வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியே வச்சுருங்க. ஸோ நம்ம சமைக்கும் போது அப்படியே எடுத்து வாஷ் பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் தான் நம்மளுடைய புதினா இலையும் காம்பை விட்டு பிச்சு இலையை மட்டும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் இந்த மாதிரி உதுத்தி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாவையும் காம்பை கிள்ளிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தனித்தனி பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாக்ஸில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Ice cream box, sweet box, எந்த பாக்ஸ்னாலும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு இது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது நோன்பு டைமில் மட்டும் இல்லை, மற்ற டைமில் இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டாலுமே இது ரொம்பவே நமக்கு வேலை செய்யும்போது ஈஸியாக இருக்கும். என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் நான்வெஜ் சமைக்கும்போது ஒரு மசாலா யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த கரம் மசாலா தான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே ஒரே அளவில் எடுத்து வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ ramadhan டைமில் நம்ம அதிகமாக வந்து நான்வெஜ் சமைப்போம். இஃப்தாருக்கும் சரி, சஹருக்கும் சரி. அந்த சமயத்தில் இந்த பவுடர் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு பல்காக நான் திரித்து வச்சுக்க போகிறேன். எல்லாத்துலேயுமே ஒரு இருபது இருபது கிராம் எடுத்து நான் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிறேன். ஸோ இதை ஒரு பாட்டிலில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதை ஒரு மூணு வாரத்துக்கு மேலேயே இந்த மசாலா எனக்கு யூஸ் ஆகும். ஸோ இதை வந்து நமக்கு வந்து டை ரெடி பண்ணி வச்சுட்டா நமக்கு சமைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இஃப்தார் டைமில் கண்டிப்பாக நம்ம கடல் பாசி அதிகமாக செய்வோம். ஸோ இந்த கடல் பாசியை வந்து நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கடல் பாசியை நம்ம வந்து இஃப்தார் டைமில் செய்யும் போது இது வந்து எடுத்து ஊற வச்சு அப்படி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கடல் பாசி காய்ச்சும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இஃப்தார் டைம்லேயே நம்ம வேலையும் நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி எல்லா கடல் பாசியும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற கடல் பாசி எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கடல் பாசியை பவுடர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கடல் பாசியை வந்து நம்ம ஊற வச்சு செய்யணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக நம்ம இஃப்தார் டைமில் அந்த கடல் பாசியை வந்து காய்ச்சும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அப்படி டைரெக்டாக நம்ம காய்ச்சலாம். ஈஸியாக வந்து இது கரைஞ்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நார்மலாக நம்ம வீட்டில் எல்லா ரெசிபிக்குமே தேங்காய் அரைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ரமலான் டைமில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இஃப்தார் டைமுக்கும் சஹர் டைமுக்கும் தேங்காவுடைய புழக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி தேங்காவை கீறிட்டு இருக்கிறது வந்து கொஞ்சம் எரிச்சலான விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம முன்னாடியே தேங்காவை வந்து பத்தை போட்டு எடுத்து வச்சுட்டா நமக்கு வந்து வேலை செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேங்காவை இந்த மாதிரி நல்லா கீறி எடுத்துக்கோங்க. கீறி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒர்க் பண்ணுற உமனுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணாலும் ஓகே, இல்லைனா துருவிட்டு கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ வேலை செய்யும்போது எனக்கு ஈஸியாக இருக்கும். நோன்பு டைமில் நம்ம எல்லார் வீட்லேயுமே பேரிச்சம்பழம் கண்டிப்பாக இருக்கும். பேரிச்சம்பழத்தை வச்சு தான் நம்ம நோன்பு திறக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம அப்படியே சாப்பிட்றதுக்கு பதிலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆரோக்கியமாக சாப்பிட்லாம். ஸோ பேரிச்சம்பழத்தில் உள்ளுள்ள சீட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். உள்ளுள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம நட்ஸை வந்து வச்சிடலாம். ஸோ நட்ஸில் வந்து நான் இன்றைக்கி பாதாம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பாதாம், முந்திரி இல்லை பிஸ்தா எந்த நட்ஸ்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து டேட்ஸில் வந்து பாதாம் உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இதை அப்படியே சாப்பிடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும் நோன்பு திறக்கும்போது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரமலான் டைமில் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் நார்மலாக நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா டேட்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி பேரிச்சம்பழம் கொட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நட்ஸை வச்சு கொடுங்க. ஸோ அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நார்மலாக நம்ம நோன்பு காலங்களில் அதிகமாக நான்வெஜ் சமைப்போம். ஸோ அந்த நான்வெஜ் சமைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம வந்து பல்காக வந்து திரி அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ நார்மலாக நிறைய பேர் சொல்லுவாங்க இஞ்சி பூண்டை வந்து பல்காக அரைக்கும் போது அதோடய ஃப்ளேவர் எல்லாம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா இஞ்சி பூண்டுடைய கலரும் மாறாது, ஃப்ளேவரும் மாறாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இஞ்சி பூண்டும் ஈக்குவலான அளவில் தான் எடுப்பேன்.
இஞ்சியும் பூண்டையும் ஒரே அளவில் சம அளவில் எடுத்துட்டு கொஞ்சமாக குக்கிங் ஆயிலை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்குறேன். வே நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். வெறுமனே குக்கிங் ஆயிலை சேர்த்துட்டு இதை நீங்கள் அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம நீங்கள் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இஞ்சி பூண்டுடைய கலரும் மாறாது, ஃப்ளேவரும் மாறாது. அரைச்ச இஞ்சி பூண்டை ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும். இதை வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்களும் இதை மாதிரி எல்லாத்தையும் ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இஃப்தார் டைமில் அதிகமாக நம்ம கிச்சனில் இருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.